திருக்கடவூர் அபிராமி அம்மை பதிகம் தொடர்ந்து சொல்லப் போகிறோம். 17வது பாடல். எண்ணிக்கையில்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டு ஒறுக்க, அந்தோ! எவ்விதம் உளம் சகித்து உய்குவேன்? இப்பொழுது எடுத்திட்ட ஜன்மம் இதனில் நண்ணி எள் அளவு சுகமானது ஒரு நாளினும் நான் அனுபவித்தது இல்லை; நாடெலாம் அறியும், இது கேட்பது ஏன்? நின் உளமும் நன்றாய் அறிந்திருக்கும்; புண்ணியம் பூர்வ ஜனனத்தில் செய்யாத புலையன் ஆனாலும், நினது பூரண கடாட்ச வீட்சண்யம் செய்து எனது புன்மையை அகற்றி அருள்வாய். மண்ணவர்கள், விண்ணவர்கள் நித்தமும் பரவும் இசை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே! தெரிந்தோ, அலாது, தெரியாமலோ, இவ் அடிமை செய்திட்ட பிழையிருந்தால் சினம் கொண்டு அது ஓர் கணக்காக வையாது, நின் திருவுளம் இரங்கி, மிகவும் பரிந்து வந்து, இனியேனும் பாழ்வினையில் ஆழ்ந்து இன்னல் படாது, நல்வரமளித்து பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும். அண்டாண்ட உயிர் பரிவுடன் அளித்த முதல்வி! புரந்தரன், போதன், மாதவன் ஆகியோர்கள் துதி புரியும் பதாம்புய மலர் புங்கவி! புராந்தகி! புரந்தரி! புராதனி! புராணி! திரிபுவனேஸ்வரி! மருந்தினும் நயந்த சொல் பைங்கிளி! வராகி! எழில் வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே! வஞ்சகக் கொடியோர்கள் நட்பு வேண்டாமலும், மருந்தினுக்கா வேண்டினும் மறந்தும் ஓர் பொய்மொழி சொலாமலும், தீமையாம் வழியினில் செலாமலும், விஞ்சு நெஞ்சு அதனில் பொறாமை தரியாமலும், வீண் வம்பு புரியாமலும், மிக்க பெரியோர்கள் சொலும் வார்த்தை தள்ளாமலும், வெகுளி அவை கொள்ளாமலும், தஞ்சம் என நினது உபய கஞ்சம் துதித்திட தமியேனுக்கு அருள் புரிந்து சர்வ காலமும் என்னை காத்தருள வேண்டினேன். சலக்கயல்கள் விழியை அனைய வஞ்சியர் செவ்வாய் நிகரும் வாவி ஆம்பல் மலரும் வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே!
எனது இன்னல் இன்னபடி என்று வேறு ஒருவர்க்கு இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்வின்னல் தீர்த்து உள்ளத்து இரங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவும் முடியாது. நின் உனதம் மருவும் கடைக்கண் அருள் சிறிது செயின் உதவாத நுண்மணல்களும் ஓங்குமாற்று உயர் சொர்ண மலையாகும். அது அன்றி உயர் அகில புவனங்களை கனமுடன் அளித்து 32 அறங்களும் கவின் பெறச் செய்யும் நின்னை கருது நல் அடியவர்க்கு எளிவந்து சடுதியில் காத்து ரட்சித்ததோர்ந்து வனசம் நிகர் நின் பாதம் நம்பினேன் வந்து அருள் செய் வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே! கருநீல வடிவ மார்மாடு ஏறி உத்தண்ட கனதண்ட வெம்பாசமும் கை கொண்டு சண்டமாகாலன் முன் எதிர்க்க மார்க்கண்டன் வெகுண்டு நோக்க இரு நீலகண்டன் எனும் நின்பதியை உள்ளத்தில் இன்பு கொண்டு அர்ச்சனை செய்ய ஈசன் அவ்விலங்கம் பிளப்ப நின்னொடு தோன்றி யமனை சூலத்தில் ஊன்றிப் பெருநீல மலையென நிலத்தில் அன்னவன் விழப்பிறங்கு தாளால் உதைத்து பேசு முனிமைந்தனுக்கு அருள் செய்தது உனது அரிய பேரருளின் வண்ணமலவோ? வரு நீல மடமாதர் விழி என்ன மலர் வாவி வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே! சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மாதேவி! நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இரங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதான்யம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூழ் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுக ஆனந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விஷாலி மகவு நான் நீ தாய் அளிக்க ஒணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி! சுபநேமி! புகழ்நாமி! சிவசாமி மகிழ்வாமி! அபிராமி உமையே!
இத்துடன் இந்த அபிராமி அம்மை பதிகம் முற்றிற்று. இந்த 22 பாடல்களையும் தை அமாவாசை அன்று பாராயணம் செய்தால் 16 பேர்களையும் பல்வேறு செல்வங்களையும் சௌக்கியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்க அபிராமி அன்னையின் அருட்கடாட்சத்தை பெற நீங்கள் எல்லோரும் இந்த பாடல்களை பாராயணம் செய்யுங்கள். செய்ய முடியவில்லை என்றால் கேட்டு இன்புறுங்கள். எல்லோருக்கும் இனிய வாழ்த்துக்கள். வணக்கம்.